இதுக்கு அங்கால ராசாத்தி ஏற வாட்டு அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுட்டு இதுல அப்புறம் கல்லெல்லாம் வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிக்கல் பட்டு அது பெரிய கதை.
இது மட்டும்
இதுல மழை பெய்ய தொடங்கிட்டு பாருங்க, இப்படி இருக்குண்டு சூப்பரா இருக்கு. இதுல குளிச்சா சூப்பர். நாங்க தங்கி இருக்கிறோம். நல்ல குளிரா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ரூம் எடுத்துருக்கிறோம். இங்க இப்படி பனி மூட்டமா இருக்குன்னு சொன்னவன் மழை கிடக்குறாங்க, எங்கடா அடிக்கிறது. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் நேற்று இரவு நேற்று இரவு வந்து இங்கே கண்டிக்கு வந்து நாங்கள் எங்களோட ராசாதிக்கு வந்து கராஜ் வேலை பார்ட்ஸ்கள் எடுக்கிறக்காண்டி இங்கே வந்து நாங்கள் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து இங்கால கண்டிலேருந்து கம்பளை போகிற ரோட், கம்பளையில தான் வந்து இந்த அலுவல்கள் நடக்க போகுது. அப்போ நாங்கள் நேற்றிரவு தங்கியிருந்த இடத்தை வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். ரூம்கள் எல்லாம் தேடி நாங்கள் வந்து வேறு வேறு இடங்கள்ல வந்து செட் ஆகலை. ஏன்னா இயற்கையோட ஒன்றித்த ஒரு இடமா இந்த இடம் இருந்தது. யாருக்காவது இப்படியான வீடுகள் கட்டணுமென்ற ஐடியா இருந்தால் வந்து இதில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்குமே வந்து காட்டிக்கொள்கிறோம். நாங்களும் முதல் முறையாக அப்படி ஒரு இடத்துல வந்து தங்கி இருக்கிறோம். அவ்வளவு பச்சை பசையலண்டு இருக்கு இந்த இடம். இதில் பாருங்க, இதில் விழா நில்மலி ரெண்டு போட்டிருக்கு. இதுல இருந்து மேலே ஏறணும். கண்டி வந்து அவ்வளவு ஏற்றம் இல்லை. கண்டியிலேருந்து நாங்கள் இந்த ஹோட்டலுக்குள்ள ஏறுறது தான் பெரிய அவ்வளோ ஒரு ஏற்றமாக காணப்பட்டது. அவ்வளவு பச்சை பசையில் இருக்கு பாருங்க. இங்கால எல்லாமே வந்து இந்த மரங்கள் எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணுற கஷ்டம். மேலே தான் அந்த இது இருக்கு. ஆனால் அது இருக்கிறதே வந்து தெரியலை, ஏன்னா அவ்வளோ உச்சத்தில் வந்து இருக்கு. இன்றைக்கு ஒரு டூர் தான் பார்க்க போகிறோம். இந்த விழா வந்து டூர் தான் பார்க்க போகிறோம். என்ன எந்த சரி, இதில் ஏற்ற பார்த்து நாங்கள் இவ்வளவு ஏற்றம் ஏற்ற பார்த்து நாங்கள் எங்களோட வேன் அஞ்சூறு கிலோமீட்டர் கிட்ட ஓடி வந்தது. அதே பெரிய விஷயம். இப்போ ஏற மாட்டேன்ட்டு அப்போ கராஜ்கார அண்ணையை கூப்பிட்டு அண்ணா கொண்டு போகன்ட்டுட்டு அது கிளச் பிளேட் அது இதெல்லாம் மாற்றணும். இங்கே ஹேன் இங்கே பார்க்கல, இதில் வேறா விளிம்பிலி பழம்டா. இங்கே விளிம்பிலிங்க அண்ணா பக்கத்து வீட்டுக்காரண்ண. இங்கே இங்கே வேற ரொம்ப அந்தனே
நைஸா போங்க. நல்ல பெரிய மலை புடுங்கி கொண்டு
சுட்டாட்டு சுட்டாச்சு விடிய காலமே.
புடுங்கி கொண்டு விற்கலாம் போல.
ஆ அப்புறம் பாத்தீங்களா, இப்படி இயற்கையோட ஒன்றிச்சு இருக்கு இந்த இடம். என்ன
உலகமே இயற்கையை நம்பிதான்.
முதல் முறையில நாங்கள் இப்படி ஒரு இடத்துல தங்கி இருக்கிறோம். அப்ப அந்த அனுபவத்தையும் வந்து உங்களுக்கு நாங்க இந்த இடத்துல பகிர்ந்து கொள்வோம். என்ன எவ்வளவு உயரத்துல கட்டிருக்கோம். என்ன இது மாதிரி குன்று மாதிரி அமைப்பா இல்லாட்டி குன்று இதுக்கெண்டே செய்திருக்கிறவா?
ஓ அதான் இந்தியாவில் கொஞ்சம் மேடுகளான நிலங்கள் இருக்குதானே.
ஆஹ் இந்தியாவில் இந்த மரங்கள் இதுகளெல்லாம் பராமரிக்கிறதே வந்து பெரிய விஷயம்னு தான் சொல்லுவேன். இது இது இதால மேலே போனால் வந்து வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இதால போவோமா அதால போவோமா?
இது வாஸ்து பிள்ளை குடி போவோம்
இல்லை இதால போனால் கொஞ்சம் நல்லா இருக்குமா, இதாலே போ. அது இன்றைக்கு இரவு மட்டும்தான் நாங்கள் இங்கே தங்கினாங்க. இப்போ விடிய ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க.
வேறு.
ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு அடுத்த ரூமுக்கு மாற போகிறோம். இங்கே தொடர்ந்து நிற்கிறேன்னா வந்து நாங்கள் வந்த வேலை கராச்சி வேலை முடிக்காம இதில் நின்றுட்டு போகிறது மட்டும் பார்த்தா இருக்கு. வேண்டாம், கீழே இருந்து பார்க்க தெரியாது இப்படி ஒரு வில்லா இருக்கண்டு. அப்படி மேலே ஏறி வந்த பிறகுதான் வந்து ஏறும். சரியான ஒரு ஏத்தம் பாருங்க. இப்போ இதில் தான் வந்து இதுக்கு அங்கால ராசாத்தி ஏற வாட்டு அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுட்டு இதில் அப்புறம் கல்லெல்லாம் வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிக்கல் பட்டு அது பெரிய கதை.
இந்த வண்டி இது மட்டும் ஒரு நாலு மணி கதை ஏன்னு சொல்லல.
நாங்கள் அந்த நேரம் வந்து எங்களுக்கு காணொலி பதிவு மடிக்கலாம் ஒரு நிலைமையில யோசிக்கவும் இல்லை, அப்படியே விட்டுட்டோம். இதுக்கு மேலே வரமாட்டேன்ட்டு அப்போ அனுப்பிட்டோம். பாருங்க, உள்ளுக்குள்ள நல்ல ரூம், நல்ல ஒரு குளிர்மையான இடம். இரவு நல்ல ஒரு நித்திரை அடிச்சு போட்ட மாதிரி படுத்துட்டேன். ரெண்டு அஞ்சு இருபது கிலோமீட்டர் ஓடி வந்து யாரா. சரி, இதுதான் அந்த வில்லா. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ எனக்குமே வந்து என்னன்னு சொல்கிறேன், இப்படி ஒரு வீடு இருந்தால் நல்லா வேண்டு யோசிப்பேன் தானே. ஒரு இயற்கையோட ஒன்றிச்ச வீடு இருந்தால் நல்லா வேண்டு. அப்படியான ஒரு அமைப்பை வந்து இந்த இடத்துல செய்திருக்கணும். என்ன கயனும் பெருங்காலத்தில் இப்படி ஒரு விழா ஒன்று கட்டுறாக்கு சாத்தியக்கூறுகள்
இல்ல வா, நான் சொல்லல, அவராவே சொல்லுறாரு. அதான் நோட் பண்ணிக்கிறேன். நான் எனக்கு இப்படி இந்த ஆசை இல்லை.
அதே பார்த்தீங்கன்னா இதில் ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ஸ்விம்மிங் பூல் இப்போ தான் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். நாங்களும் குளிக்க போகிறோம். இந்த ஸ்விம்மிங் பூல்லேருந்து பார்த்தா இந்த இன்ஃபினிட்டி பூல் மாதிரி இருக்கு பாரு.
ம் அங்கால விளிம்பு மாதிரி
ஓ குளிக்கலாம். இரவு நேரங்களில் வந்து இதில் வச்சு சாப்பிட்டு கொள்ளலாம். டின்னர்கள் எடுக்கலாம். மற்ற இஞ்சாலையும் சுற்றி வர சேர்கள் போட்டிருக்கு. இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு மூன்று ஃபீட், இது வந்து நாலு ஃபீட்லேருந்து ஆறு ஃபீட் அப்படி இருக்கு. இதுலேருந்து பார்த்தா அந்த ரோட்டோட முகச்சார மாதிரி ஒரு இன்ஃபினிட்டி பூல் மாதிரி இருக்கும். ஸ்விம்மிங் பூலை பார்த்தோன்னா குளிப்பம் பண்ணிட்டு வரா மாதிரி. விடிய காலம் ஆறு மணிக்கு எழுப்புறாங்களப்பா. கண்டி வந்து கொஞ்சம் எங்கள் எங்கிற கிலோமீட்டரை விட கூலாக தான் இருந்தது. ஆனால் குளிர் இப்போ இப்போ தான் குறையுது. இப்போ ஒரு எட்டரைக்கு வந்து வந்திருக்கிறோம். மற்ற இதுகள் எல்லாம் வந்து டேபிள்கள் எல்லாம் போட்டிருக்கணும். சின்ன சின்ன மேலே வேறுங்க புல்லுகள் எல்லாம் போட்டு நல்லா குளிர்மையாக தான் மெயின்டைன் பண்ணணும். என்ன
மேல இது இருக்கு பால்கனி.
ம் மற்றது பார்த்தீங்கன்னா இதில் அந்த வச்சிருக்கிற விதங்கள், இந்த பூச்சாடிகள், இதழ் இதுதான் இதுக்கு போகக்கூடிய என்ட்ரன்ஸ். இப்போ விழா வந்து அந்தளவு பெருசாக பிரம்மாண்டமாக இல்லாட்டியும் அதை சுற்றி இருக்கிற சூழல் வந்து பச்சை பசையிலன்னு இருக்கு. இப்படி ஒரு இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்தால் நல்லா என்று நான் வந்து யோசிக்கிறேன். என்ன வருங்காலத்தில் காயன் கட்டுவான், அதை பற்றியெல்லாம் யோசிக்க தேவையில்லை.
நான் சொல்லவே இல்லை, அவராவே சொல்லுறார்.
இல்லை கனக கனக வெளிநாட்டவர்கள் வந்து வீடியோ
ஏ கார் வாங்குறேன்டா கயன், ஏ வீடு வாங்குறேன்டா கயன், எல்லாத்துக்குமே கயனை சொல்லு.
சரி சரி விடு. மழை மணி மழைக்குள்ள குளிச்சா வேற லெவலாக இருக்கு. இங்கே அடிக்கடி வந்து மழை பெய்யுது. இதில் வேறுங்க, இதில் முன்னுக்கு டேபிள்கள் எல்லாம் போட்டிங்கன்னா பந்தாக்கள் இருந்து கதைக்கலாம். ஒரு வீட்டுன்ற ஃபீலை எங்களுக்கு உருவாக்கி தந்தது. ஒரு நாச்சியார் வீட்டுக்குள்ளே போய் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு தானே, அப்படியான ஒரு ஃபீல். இப்போ கேரளா மாதிரி இருக்கா?
எனக்கு அப்படி தெரியுது. ஆனா கொஞ்சம் இயற்கையா இருக்கு.
அப்படி இயற்கையாக இருக்கேட்ட. இதில் மழை பெய்ய தொடங்கிட்டு பாருங்க, இப்படி இருக்குண்டு சூப்பராக இருக்கும். இதில் குளிச்சா சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் இதில் ஸ்விம் பண்ண போகிறோம்.
இப்போ ஒரு வீட்டுக்குள்ள போகிற ஃபீலாகவே வந்து எங்களுக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த அவன் க கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற விதமாக வந்து இதில் வச்சிருக்கேன் பாருங்க. நல்ல ஒரு அமைதியாக இருக்கு. என்ன மற்றது நான் நினைக்கிறேன் வந்து இதில் இந்த பஃபெட் செட்டப்புகள், சாப்பாடுகள் உங்களுக்கு தேவையாண்டா கூட இதில் வச்சு நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம்
இப்போ மேலேயும் வந்து அந்த ரூம்ஸ்கள் இருக்குது, போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் நல்ல ஒரு அமைதியான இடம்னு சொல்லலாம். மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா கூடுதலாக மறைப்புகள் எதுவுமே இல்லை. வெளியிலேருந்து வர்ற வெளிச்சத்தினூடாக வந்து இந்த லைட்ஸ்கள் எல்லாம் நிப்பாட்டி இருக்கேன் பாருங்க, வெளியிலேருந்து வர்ற வெளிச்சம். இப்போ இந்த இதெல்லாம் வந்து திறந்து வந்து நாங்கள் வெளியில போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் சேர்ஸ்கள் போட்டிருக்கணும், இருந்து கதைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். டிவி இருக்குது. மற்றது இதுதான் நாங்கள் தங்கின ரூம். இந்த ரூம் வந்து நான் நுவரேலியாவில் பார்த்து, நான் நுவரேலியாவில் இருந்த மாதிரியே இருக்குங்க. நுவரேலியாவில் பார்த்துட்டு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நைட் ரூம் பட்டு. ஏய் இல்ல இந்த இத
இதுல அலசினாவும் சரி, இதுல அலசினாவும் சரி எல்லாம் படுத்தவங்க. நான் தனி வீட்டுக்கு போயிட்டேன், என்ன தெரிஞ்சுது.
இந்த கட்டில பார்த்தாலே அந்த அந்த நினைப்பு தான். பழைய கால படங்கள்ல எல்லாம் இப்படி ஒரு கட்டில வச்சுதான் first night room, first night கட்டில எட்டுவாங்க. ஃபுல் ஏசி, என்ன ஃபுல்லா ஏசி. ஆனா ஏசியை நாங்கள் நிப்பாட்டிட்டு தான் இருந்தாங்களா, அது அவ்வளவு குளிரா இருந்தது.
என்ன கண்டி ஏசியில இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இவங்க ஏசியை தாங்கல, அதான் ஏசிக்குள்ள வேனுக்கு ஏசி போட மாட்டாங்க. என்ன கதை
இதுல இந்த டிராயிங்ஸ் எல்லாம் வச்சிருக்கு பாருங்க, நல்ல நுழம்பு நெட்டும் சுத்தி வர வச்சிருக்கு. இதுல இப்படியே
நாங்கள் இப்படி இப்படிய காலமே எல்லாம் இதனால கொஞ்சம் அசுத்தமா இருக்கு.
அதான் எங்களை நான் வர்றதுக்கு முதல் நல்ல நீட்டா இருந்தது. நாங்கள் இதெல்லாம் போட்டுட்டு இப்போ திருப்ப நாங்கள் எல்லாம் எடுத்து பேக்கில் வைக்க எல்லாம் சரியா இருக்கும். டீ ஒன்று அடிச்சு நாங்கள் டீ ஒன்று அடிச்சுட்டு நல்ல நித்திர உண்டியா. போற இடங்கள்ல வந்து நாங்கள் முக்கியமா பாக்குறது வந்து வாஷ்ரூம் நல்லா இருக்கு. அந்த வாஷ்ரூம் வேற லெவலா இருக்கு. பெரிய ஒரு ரூமா தான் இருக்கு. அட்டாச் பாத்ரூம், அதோட இங்கால ஷவர், அங்கால ஹீட்டர். இப்படி நாங்கள் நெடுகளும் தங்கிடாது, எப்பயாவது இருந்தது தங்கலாம், வருஷத்துல ஒருக்கா தங்கலாம். அப்படி தங்கிதான் உங்களுக்கு வந்து காட்டுறோம் என்ன, எங்களுக்கும் வந்து ஒரு நினைவா இருக்கும், நாங்கள் இப்படி எல்லாம் தங்கினாங்களா, இதுல நின்ற நாங்கள் என்றதை வந்து மீட்டு பாக்குறதுக்கு வந்து இலகுவா இருக்கும் என்றக்காண்டி தங்கினாங்க.
ம்
இது எவ்வளவு சொன்னவ
இதுல விலை நேரடியா சொல்லலாம தெரியாது.
சொல்லல, ஏன்னா வந்து எங்களுக்கு ஓ
ஆனா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளால வந்தது. அப்ப சொன்ன விலையில பாதி எங்களுக்கு தந்தது.
பாதி எங்களுக்கு தந்த வேண்டாம், நீங்க யூடியூபர்ஸ் அப்படியா?
அப்படி என்று இல்லை, அவர் கதைச்சார், அவருக்கு இவர் ஃப்ரெண்ட்.
அதான் இங்கே தெரிஞ்ச ஒரு அன்னையை வச்சு நாங்கள் காய்ச்சி நாங்கள் பார்த்தீங்களா. இதுல என்ன ஸ்பெஷல்னா வந்து கதவால வர தேவையில்லை, இந்த ஜன்னலாலேயே வந்து போகலாம். இப்படியே திறந்தா வந்து இதுல இப்ப நாங்கள் வெளியில போகலாம். இந்த வெளியில மழை பெய்யுது, அதை பார்க்கலாம் பாருங்க. செம்ம மழை தான் பெய்யுது இன்றைக்கு. எங்கட வேலை நடந்த மாதிரி தான்.
குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கராஜுக்கு போகணும். போயிட்டு எங்களோட வேலைகள் வந்து செய்யணும். என்ன குளிப்போம்? ரைட். இந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்க போகணும். இப்படியான சந்தர்ப்பங்கள் வந்து இருந்துட்டு எப்பயாவது எங்களுக்கு கிடைக்கும். அப்போ கிடைக்கிற சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்தணும். ஏனெண்டா சந்தர்ப்பம் எப்பயாவது தான் கிடைக்கும். அப்புறம் அதை மிஸ் பண்ணிட்டு இப்போ இன்றைக்கு விட்டுட்டு ஆ குளிச்சிருக்கலாவே, இப்படி ஒரு இடம் கிடைச்சிருக்கா, இப்படி ஒரு இடத்துல இருந்து வந்துட்டு குளிக்காமல் போயிட்டோமே என்ற ஒரு கவலை ஒன்று நாளைக்கு இருக்கக்கூடாதானே. அதுக்காண்டி குளிக்க போகிறோம். இதில் கயனை பாருங்க, கயன் காய்ச்சட்டை போட்டிருக்கிறது எனக்கு பேர் இன்றைக்கு தான் பார்ப்பீங்க.
ஏ
கயன் இனி சோச்சோட தான் தெரியணும்.
ஓ
நூறு நாள் பிக் பாஸ், பிக் பாஸ் நூறு நாள் மாதிரி
ஓ ஷோர்ட்ஸ். எனக்கு அந்த ஜீன்ஸ் கலர்னா ஷோர்ட்ஸ்.
கண்ணாவோட சேராதுங்க.
சரி ஆக குளியண்டா.
ஏன்னா பேக் பால்.
ஓ நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
நான் குளிக்க போறேன்பா.
குளிங்க போய் பாருங்க, நான் இதுல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் பாயிரதை நான் காட்டுறேன்.
வா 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 எல்லாரும் வா. நல்ல பச்சை பசு வாடா.
வாடா
ஆ ரைட் ஓகே.
இங்க அங்க ரெண்டு போட்டோ எடுக்கணும்.
பையன் போட்டு
ஓடியா.
டேய் கவர் எடுக்க மறந்துட்டேன்.
அதெல்லாம் பிற எங்க தேவையில்லை மட்டும்.
நல்ல மிதமான ஒரு குளிரோட இருக்கு கிளைமேட். மழையும் பெஞ்சது, இன்னுமே நல்லா இருக்கு.
நீங்க அவ்வளோ அந்த குளிர் அவ்வளோ அந்த குளிர்
என்ன தண்ணி தண்ணி குளிரே இல்லை. இப்போதான் ஃபில்டர் பண்ணி விட்டுருக்கணும். இந்த விழாவில் ஸ்விம்மிங் பூலோட
அந்த சைட்ல நின்று போட்டோ எடுக்கணும்.
குளிக்க போகிறோம்.
எப்படி இருக்கு?
அதுவும் இன்ஃபினிட்டி ஸ்விம்மிங் பூல் எங்கட பேரில் சொல்ல போலாம். எது அது நாலு அடி இங்கே கூடிய என்ன
கூட இருக்கு ஆழம். அங்கால போய் பிடிச்சோண்டு வேறு இருக்கிறதும் பயம்.
சரியான ஆள் பண்ணு. ம் இந்த விழாவில் தான் நாங்கள் தங்கி இருக்கிறோம். இங்கால ஸ்விம்மிங் பூல், அங்கால வீதி.
இல்லை இல்லை சேஃப் தான்.
மேலே வந்து ரூம்ஸ் தான் இருக்குது. ஸ்விம்மிங் பூலில் போகிறதுக்கு முன்னால் இதில் ஷவர் பண்ணிட்டு போகணும். அந்த ஸ்விம்மிங் பூலோட ரூல்ஸ் வந்து இதில் போட்டிருக்கணும். இதில் ஷவர் பண்ணிட்டு தான் போகணும்.
பிறகு ஏறி வந்து நான் பாயல.
ஆனா தண்ணி தான் குளிருது,
அதான்
கு குளிரேலேண்டாண்டா அவன்
பயங்கரமா குளிருது. ஆ
எனக்கு குளிரே இல்லை.
இதுவும் ஆழம் இல்லை, எவ்வளவுதான்.
பழமையான அவங்களுக்கு என்ன செய்யறதா அது வேறு தான். நீங்கள் உங்களை குளிக்க விட்டு நானா பார்க்குறேன். இது இவங்க துள்ள துள்ள இஞ்சால தண்ணி எல்லாம் சீறி பாயுது. அதுக்கேற்ற மாதிரி தான் கட்டி இருக்கணும். இன்றைக்கு ஒரு நாள் வாழ்க்கை இப்படி தான் போகுது. இப்போ நான் ஒன்றரை மணி நேரத்தில் செக் அவுட் பண்ணணும், இல்லாட்டி இண்டையா இதையும் சேர்த்து போட்டுவிடும். அதுக்கா தண்ணி அதுக்கா ஊ வேற லெவல்.
நல்ல குளிருதா? நான் என்ன சொல்லுது, இலை இலையில வந்து அந்த நைன் ஆர்ச் ஆர்ச் இதுல குளிச்ச மாதிரி கிடக்கு.
இதுதான் ஏற்கனவே சளி.
ஆ நீங்க சொல்ற ராவணா பூல்.
ஆ ராவணா பூல்.
ம் என்ன விட்டுட்டு போய் தனியாக குளிச்ச நீங்க?
இப்படி பார்த்தா இப்படி பார்த்தா ரோட், இப்படி பார்த்தா ஸ்விம்மிங் பூல், இப்படி பார்த்தா ரெஸ்டாரண்ட்.
கீழால பார்த்தா வேற உண்டு, கீழால பார்த்தா வேற உண்டு.
நல்ல குளிர்மையா இருக்கு. என்ன பிரச்சனைனா வந்து கராஜ்கார அண்ணா வந்து இன்னும் வரையல. அவர் வந்து அதான் இன்னும் ஒரு இடத்துக்கு போறாராம்.
அவர் வர மாட்டேன், நான் குளிக்க போறோம்.
போயிட்டு வந்தா பிறகு கோல் அடிப்போம் வாங்க தம்பி என்றவர். அதோட மழை பெய்யுது. மழை பெய்யறதால பார்ட்ஸ் வேலும் எடுக்கிறது வந்து சிக்கலாக இருக்கு. ஆனால் எப்படியும் கராஜ் வேலை செய்துட்டு எப்படியும் ஒரு கிழமையோ எத்தனை நாள் இங்கே நிற்கணும்னு தெரியல. பார்ப்போம். பொடியல் உங்களுக்கு சாப்பாடும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இதில் குளிக்க விட்டா காணும். என்ன வந்த எல்லாருக்கும் வந்து தடிமல் சரியோ. இன்றைக்கும் குளிச்சு விட்டா இன்னும் தடிமல் ஆக போகுது.
அடி பாப்போம்.
ஒரு ரெண்டு மூணு அடிச்சு போனா தான் தெரியும்.
டே ஜெரின், இப்படி ஒரு வீடு கயனட்டை இருந்தா இப்படி இருக்கும்.
கயனா விட்டாரு
கயன்
அதான் கயன் வீட்டை இல்லாட்டி நாங்க வீட்டை அடிப்போம்.
வேற விட மாட்டேன்.
கயண்ட ஹோம் டூர் ஓடுறேன் பாருங்க இந்த வீடு எப்படி இருக்கு.
போடாடு
நாங்க அப்படித்தான் சொல்லுவோம். ஏன்னா இது நார்மலா கட்டலாம்.
இல்ல இப்படி காட்டினா கயன் நாங்களோட சேர மாட்டார்.
இது இது வந்து அந்த வீடு பெரிய இது இல்லை, ஆனா அதை சுத்தி இருக்கிற வீடு பெரிய இது இல்லை, அதை சுத்தி இருக்கிற சூழல்லாம் நல்ல இதா இருக்கு.
அப்படிதானே? அதான் போ விளக்கு கதை விளக்கு.
நல்ல ஒரு அமைதியான பச்சை பசையிலன்ற ஒரு சூழல்.
கயனா சொல்லிட்டாரு, தான் எப்படி வீடு காட்டினா எங்களை எடுக்க மாட்டேன், வீட்டுக்கு சேரவே மாட்டேன் எங்களோட.
அப்படி கதை பார்த்தீங்க விளக்கிட்டு
பார்த்தீங்கன்னா கொ கொமெண்ட்ஸ் பார்க்குற எல்லாரும் வந்து கொமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஏன் அப்படி இருக்கிறீங்க?
கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏற்கனவே கயன் செல்ஃபிஸ் எல்லாம் கமெண்ட் பண்றான் பார்த்தேன் நான்.
உண்மைதானே?
எந்த எந்த விதத்துல செல்ஃபிஸ் சொல்லுங்க.
டிப்ரெஷன் ஆயிட்டார். சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, கேளுங்க, நீங்க கேளுங்க, உங்களோட மன குமுறல்களை கேளுங்க.
ஒரு குமுறலும் இல்லை. பாக்குறவன் பல விதத்துல பார்ப்பாங்க. அழியங்க சிம் பார்த்துட்டு இதுலதான் போகணும்.
ம்
மேல மேல
ரைட், மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வெளிக்கிட்டுட்டோம். ராசாத்தில வந்து நாங்கள் அப்போ சொந்த இதிலான வாரமாக வந்துட்டு கணக்க இதெல்லாம் தூக்கி போட்டுட்டோம். இப்போ எல்லாத்தையும் காவி கொண்டு கேண்ட நாடோடி பயணம் மாதிரி போக வேண்டியிருக்கு. என்ன சோலோ டிராவல். சரி, இப்போ இதுல இருந்து வந்து நாங்கள் வந்து அடுத்த ரூம் ஒன்றுக்கு வந்து போக போகிறோம். ஏன்னா வந்து கடைக்காரன்னு இன்னும் வரையில இதுலேயே தங்குறது வந்து எங்களோட பட்ஜெட்டுக்கு வந்து காணாது. அதனால சீப்பாக ஒரு இடத்துல காய்ச்சிருக்கு. அடுத்ததாக அங்கே போய் எங்களோட உடைமைகள் எல்லாத்தையும் வச்சுட்டு கராஜுக்கு அலுவலுக்கு போகணும். கராஜ் என்ன பிரச்சனைன்னா வந்து மழையாக இருக்காம். அவர் செய்கிற இடத்துல வந்து செய்யலாதான். அப்போ வேறு ஒரு இடம் ஒன்று பார்த்து கொண்டு இருக்கிறார். பாப்போம், எல்லாம் நடக்கத்தானே வேணும். எப்படி இருந்தது சரி ஒரு நாள் ஸ்விம்மிங் பூல் நல்லா இருந்தது.
ஸ்விம்மிங் பூல் தான் நல்லா இருந்தது.
மழை பெய்யுது இப்போ பாருங்க, மழை சிஸ் மழை எங்களுக்கு இப்போ இன்றைக்கு எதிரியா வந்துச்சு.
மழை
அங்கே யாழ்ப்பாணத்தில் மழை இல்லைன்னு கேட்போம்.
இப்படி எல்லாத்தையும் தூக்கி கொண்டு தெரியும், நல்லா தான் இருக்கு. இப்படியே தெரியலாம் போல.
அதான் இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் அண்ணா கூட இல்லைன்னா ஆட்டோ நிப்பா. ஐயோ வெளத்துட்டு பஸ்ஸில் ஏறிட்டோம். மழை விளக்க தொடங்கிட்டு ஆட்டோ ஒன்றும் கிடைக்கல, பஸ்ஸில் ஏறிட்டோம். மழை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். மழை கிடக்கு, எங்கடா அடிக்கிறது போடுவாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு கடையில் வந்து சாப்பிட வந்துருக்கிறோம். விடிய சாப்பாடு, மத்தியான சாப்பாடு எல்லாம் சேர்த்து சோறு தான் சாப்பிட போகிறோம். ஏண்டா பதினொன்றரை ஆயிட்டு. நாங்கள் வந்த நேரம் மழை பெய்யுது, அதுதான் பெரிய சிக்கலாக இருக்குது. காலமே காலமே இல்லை, மத்தியானம் ஆயிட்டு சோறு சோறு பருப்பு இறப்பிலாக்க வாழைப்பூ வர வெங்காய சம்பல்.
நான் கோழி இறைச்சி கறி இருக்கு.
எது எது ஈரப்பிளாக்க கறியை கோழிக்கறி என்ன சாப்பிடணும். இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து வந்து ரூம் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். ரூம் இதுலேருந்து கொஞ்சம் நடந்து போகிற தூரத்தில் தான் அதான் போகிறோம். மழையும் பெய்யுது, நனைஞ்சு கொண்டு போகிறோம். இன்றைக்கு என்ன ஏற்கனவே தடிமலாக்கிட்டு பெரிய டவுன் தான். அப்படியே நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்து போய்கொண்டே இருக்கிறோம். இதுக்கெல்லாம் நாங்கள் தங்க போகிற ரூம் இருக்குது. இதுதான் வந்து இங்கே தான் ரூம் எடுத்துருக்கிறோம். இங்கே தான் தங்க போகிறோம். இதுலேருந்து பார்த்தா வந்து எப்படி வியூ இருக்குன்னு பாருங்க. அந்த அம்புலு வேவு டவர் இருக்குது தானே, அதுக்கு வாராக்கள் வந்து இதில் கூடுதலாக தங்கி கொள்வினோம். ரெண்டு நாளாக தான் இப்படி பனிமூட்டமாக இருக்குன்னு சொன்னவ சரியான ஒரு கிளைமேட்டாக இருக்குது. சரி, இப்படியோ நாங்கள் இங்கே தங்கிட்டு இனி அடுத்ததாக வந்து கராஜுக்கு போகணும். ஒரு அண்ணா வந்து எங்களை ஏற்ற வருவார். அடுத்த காணொலியில் அப்படியே தொடர்ந்து பாருங்க. கணக்கு வேலை இருக்குது, அந்த நேரம் கொஞ்சமாக இருக்குது, செய்து முடிப்போம். இதுவும் ஒரு புது அனுபவமாக தான் இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.